இப்போ இந்த AI popularity மேலே போக போக திடீர்னு என்ன ஆச்சுன்னா, புதுசாக வந்த மக்கள்லாம் இல்லை இல்லை இதை ஃபார் ப்ராஃபிட்டாக மாற்றிடுவோம் அப்படின்னு மாற்றிருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த ஃபேர் யூஸ் வந்து நெகேட் ஆகிடுறது.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஃபார் ப்ராஃபிட் சொல்கிறீங்க, ஏன்னா இதில் வந்து $20 பில்லியன் வேல்யூவேஷன் ஆகும் open AI சாஃப்ட்வேருக்கு கம்பெனிக்கு 20 பில்லியனுக்கு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் டாலர்.
ம். ம்.
ஸோ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக முடியும் அப்படின்றத கருத்து தான் அவர் தெரிவிச்சிருக்கார் அந்த பிளாக்ல. நான் நினைக்கிறேன் அவருடைய குடும்பத்தார் நியூயார்க் டைம்ஸையும் சூ பண்ணுவாங்க. என்ன பிரச்சனை நான் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, நான் பேசியிருக்கேன் அவருடைய அம்மாவோட, ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. அந்த அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து ஒரு தாய் தன்னுடைய 26 வயசு குழந்தைய பறி கொடுத்துருக்காங்க. அதனுடைய ஆதங்கம் அவங்களுக்கு தெரியும் என்னன்னு. கரெக்டாக வந்து எந்த இதுலேயும் வந்து கையும் களமா அந்த பதித்த மாதிரி தெரில, எல்லாமே வந்து ஒரு மாதிரி மெத்தனமாக போயிட்டு இருக்கு.
கரெக்ட்.
ஓரளவுக்கு போலீஸ் அமெரிக்கால முன்ன இருந்த அளவுக்கு எஃபிஷியண்டா இப்போ இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இது வந்து பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும். சுச்சிர் பாலாஜிக்கு நியாயம் கிட்டும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம சென்ற பகுதியில் பார்த்தோம், H1B visa plus இந்த டாரிஃப், அது சம்பந்தமாக அமெரிக்க அரசு எப்படிப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபட போகுது, இந்தியர்கள் அச்சப்பட தேவையில்லை அப்படின்னு ஸ்ரீ அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போது ஒரு இந்தியா சம்பந்தப்பட்ட விஷயந்தான் இது கேட்க வேண்டியதாக இருக்குது. அதிகமாக இப்பொழுது சோஷியல் மீடியாவில் பேசியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் எலான் மஸ்க்குலாம் அது சம்பந்தமாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார். பாலாஜி அப்படிங்கிற ஒரு ஏஐயில் ஒரு எக்ஸ்பர்ட்டு, ஓப்பன் ஏஐயில் அவர் பணியாற்றியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவருடைய மரணம் அப்படிங்கிறது அது தற்கொலையா இல்லை மரணமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த குறிப்பிட்ட கம்பெனியின் மீது ஒரு ட்ரஸ்ட் ஒர்த்தியான கம்பெனி இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை ரொம்ப வெளிப்படையாகவே elon musk பேசியிருக்கிறார். நாம் அறிந்த வகையிலே நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட குடும்பத்தினரோடு பேசியிருக்கீங்க அப்படிங்கிற தகவல் நமக்கு இருக்குது. உண்மையிலே நடந்தது என்ன?
முதல்ல முதற்கண் வணக்கம் எல்லோருக்கும். இது வந்து ஒரு மிகவும் மனதை நெருடுகிற ஒரு விஷயங்க. சுச்சிர் பாலாஜி அப்படிங்கிறவர் வந்து 26 வயசு இளைஞன். இவர் வந்து open AIல சேர்ந்து ஒரு ஆரம்பித்த சில மாதங்களே சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு ஆர்கிடெக்ட்னு சொல்லலாம். அவர் வந்து சில வருஷமாக வேலை பண்ணிட்டு இருக்காருங்க. அப்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட்டோ ஏதோ ஒரு பிளாக் மாதிரி ஏதோ ஒரு இடத்துல பிளாக் சோஷியல் மீடியாவில் போட்டிருக்காரு.
ம் ம்
இது வந்து இவங்க வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டியை தான் யூஸ் பண்ணி சாட் ஜிபிடியில் AI படம்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு.
ம்
உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்குதுங்க மெரினால.
ம் ம்
அதை வந்து தினத்தந்தி, தினமலர், யாரோ ஒருத்தர் அதை படம் எடுத்து அதை வந்து ஸ்டோரியாக வருது, அது வந்து வெப்லேயும் வருது, பிரிண்ட்லேயும் வருது.
ம் ம் ம்
இந்த படத்தை மையமாக எடுத்துட்டு ஒரு ஏஐல போய் நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் அப்படின்னு நீங்கள் சாட் ஜிபிட்டில் கேள்வி கேட்டீங்கன்னா அது என்ன பண்ணுறதுன்னா, இது மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்து அதை கொஞ்சம் வந்து புதுசாக ரெண்டர் பண்ணி கொடுக்குது.
ம் ம் ம்
ஸோ அவருடைய கூற்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து அந்த ஒரிஜினல் ஆளுனுடைய பர்மிஷன் இல்லாமல் அந்த படத்தை எடுத்து இப்போ நம்ம காப்பி ரைட்டு இன்ஃப்ரிஞ்ச்மெண்ட் ஆகுது இதுதான் அப்படின்னு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது இது வந்து வந்ததுக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னே உடனே உடனே வந்து சாட் ஜிபிடி அதாவது open AI வந்து சொன்னாங்க, இல்லை சில விஷயங்கள்ல வந்து ஃபேர் யூஸ்னு ஒன்று இருக்கு.
ம் வித்தவுட் காப்பிரைட்.
ஃபேர் யூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னன்னா, இந்த படத்தை நான் காட்டினா மக்களுக்கு நல்லது உண்டாகும் அப்படின்னு ஒரு கம்பெனி சொல்லுது.
ஓ ஆ
அந்த ஃபேர் யூஸுங்கிறது எப்போனா அந்த கம்பெனி வந்து not for ப்ராஃபிட்டாக இருக்கணும்.
ம்
not for profit, அதாவது நாங்கள் வந்து இதை வந்து தொழில் ரீதியாக வந்து அதில்
ஆ அதில் வந்து பணம் ஈட்டக்கூடிய அந்த இதாக இருக்கக்கூடாது.
ஈட்டக்கூடியதில் வந்த பணத்தை திருப்பி நாங்கள் அதிலே இன்வெஸ்ட் பண்ணுவோம், ரீஇன்வெஸ்ட் பண்ணுவோம். அதுதான் வந்து சேரிட்டி, இந்த not for profit. Open AI முதல்ல not for ப்ராஃபிட்டாக தான் ஆரம்பிச்சது, சரியா?
ஆரம்பிச்சது. ஆ இப்போ எல்லாத்துக்குமே அவங்க பைசா இப்போ இது பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஸோ ஆமா, ஸோ அந்த மன இதோட இதை எடுத்திருக்காங்க, not for ப்ராஃபிட்ல பண்ணிடலான்னு எல்லாம் பண்ணிட்டு இப்போ இந்த AI popularity மேலே போக போக திடீர்னு என்ன ஆச்சுன்னா, புதுசாக வந்த மக்கள்லாம் இல்லை இல்லை இதை ஃபார் ப்ராஃபிட்டாக மாற்றிடுவோம் அப்படின்னு மாற்றிருக்காங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது, அந்த ஃபேர் யூஸ் வந்து நெகேட் ஆயிடுறது.
ம் நெகட்டிவ்.
ஏன்னா இப்போ நீங்கள் வந்து ஃபார் ப்ராஃபிட் சொல்கிறீங்க, ஏன்னா இதில் வந்து $20 பில்லியன் வேல்யூவேஷனாக open AI சாஃப்ட்வேருக்கு கம்பெனிக்கு 20 பில்லியனுக்கு கொஞ்சம் பெரிய அமௌண்ட் டாலர்.
ஆ ம்
ஸோ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து இது வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனையாக முடியும் அப்படின்றத கருத்து தான் அவர் தெரிவிச்சிருக்கார் அந்த பிளாக்ல. இந்த பிளாக் எழுதி ஒரு 2-3 மாசத்துக்கு அப்புறம் அவர் ரிசைன் பண்ணிட்டார். அக்டோபர் காலகட்டத்தில் ரிசைன் பண்ணிட்டார்.
ஓப்பன் ஏஐலேருந்து அவர் ரிசைன் பண்ணார்.
அதோட விஷயம் முடியல. இவர் பிளாக்னால அதுக்கப்புறம் இவர் வந்து நியூயார்க் டைம்ஸ்லேயும் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதுல ஒரு பிரச்சனை வந்திருக்கு. நான் நினைக்கிறேன் அவருடைய குடும்பத்தார் நியூயார்க் டைம்ஸையும் சூ பண்ணுவாங்க. என்ன பிரச்சனை நான் தெரிஞ்சது என்ன அப்படின்னா, நான் பேசியிருக்கேன் அவருடைய அம்மாவோட, ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. அந்த அந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து ஒரு தாய் தன்னுடைய 26 வயசு குழந்தைய பறி கொடுத்துருக்காங்க, அதனுடைய ஆதங்கம் அவங்களுக்கு தெரியும் என்னன்னு. ஸோ அது என்ன ஆயிருக்குன்னா, நியூயார்க் டைம்ஸ் வந்து இவர் பேரை வெளியிட மாட்டோம்னு மாதிரி சொல்லி ஆனால் வெளியிட்டிருக்காங்க போல இருக்கு, ஏதோ ஆயிருக்கு.
ஆனால் வெளியேற்று.
ஏன்னா அந்த நியூயார்க் டைம்ஸ் ஆர்டிக்கல் வந்த 2-3 நாள்ல ஒரு சூசைட் பண்ணி இருந்ததா வந்து வெளியில வந்துடுது.
ம்
ஆனால் அவங்க வந்து எங்கிட்ட ரொம்ப தெள்ள தெளிவாக சொன்னாங்க, இது வந்து சூசைட் மாதிரி இல்லை, சூசைட் நோட் எழுதலை, மேலும் வந்து யூஸ்வலி தூங்குவாங்க, அது மாதிரிலாம் இல்லை. ஃப்ளாட்டில் வந்து ரத்த கரைகள் இருக்குது, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு உடம்பு பாடியை இழுத்துட்டு போயிருக்காங்க, இதெல்லாம் இல்லை அப்படின்னு. ஆனால் அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா, சான் பிரான்சிஸ்கோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதை வந்து அவங்க ஓப்பன் ஏஐயோட கூடி சேர்ந்து இதை வந்து சூசைடாக வந்து சித்தரிக்க பார்க்குறாங்க அப்படின்னு. இதில் இன்னொரு நெளிவு இருக்கு. நியூயார்க் டைம்ஸில் ஒரு இப்போ போஸ்ட் வந்தது, இன்டர்வியூ வந்து அது ஒன்று. அடுத்த நெளிவு என்ன அப்படின்னா, தினமணி சொல்றேன்ல, இந்த தினமணி மாதிரி ஒரு பத்திரிகையை வந்து இவங்கள சூ பண்ருக்கு,
ஆ ஆ நீ எங்களுடைய சோர்ஸை யூஸ் பண்ணியிருக்க.
எங்க பர்மிஷன் இல்லாம அப்படின்னு. அது மட்டும் பண்ணாம இவரை வந்து அதுல விட்னஸா கூப்பிட்டுருக்காங்க.
யார்? பாலாஜி சுச்சி.
பாலாஜி, சுஷிர் பாலாஜியை அதுல விட்னஸா கூப்பிட்டுருக்காங்க. அதை கண்டு பயந்து போய் தான் சூசைட் பண்ணிட்டார் அப்படிங்கிற ஒரு கூற்று சொன்னாங்க. நான் வந்து இதை பதிவு பண்ணிருக்கேன் பி குருஸ்ல. நான் சொன்னேன், இது ரொம்ப சகஜம், இந்த இண்டஸ்ட்ரியில வந்து சகஜம்.
ம்
எத்தனையோ இடத்துல வந்து கூப்பிடுவாங்க. நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா அந்த திருவிளையாடல் டயலாக் மாதிரி நீங்களே பண்ணீங்களா, இல்லை மண்டபத்தில் யாராவது எழுதின கொண்டு வந்து உங்களை தான் காட்டுறீங்க, இது மாதிரி கேள்விகள்லாம் எழுப்பப்படும், ரொம்ப சர்வசாதாரணம்.
ஆ
ஸோ அது மாதிரி இல்லை, இதுல இருந்து கவலைப்பட வேண்டியிருக்கு, இதுல எதுக்கு சூசைட் பண்ணிக்கணும்? அவர் சொல்றதெல்லாம் சொல்லியாச்சு ஏற்கனவே, நியூயார்க் டைம்ஸ்லேயும் வந்தாச்சு எல்லாம்.
ம் ம்
ஸோ அது காரணம் இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். அது வந்து நான் அவருடைய அம்மாவோட பேசுறதுக்கு முன்னாடி பண்ண பதிவு. என்னுடைய பதிவு முதல்ல வந்ததுங்க, அதுக்கப்புறம் தான் இப்போதான் எல்லாம் சூடு பிடிச்சிருக்கு 2 வாரத்துக்கு அப்புறம்.
ம் ம் ம்
அந்த பதிவு வந்ததுக்கு அப்புறம் அவங்களே எங்கிட்ட ரீசர்ச் பண்ணாங்க, இது மாதிரி நாங்கள் வந்து ஒரு ப்ரைவேட் இன்வெஸ்டிகேட்டரை வச்சு இதை நாங்கள் துப்பு கண்டி பார்க்க போகிறோம் அப்படின்னு. அதுதான் நடந்துட்டு இருக்கு இப்போ, இப்போதைக்கு அதுதான் நடந்துட்டு இருக்கு. யூஎஸ்ல வந்து ரொம்ப ஹாட் ட்ரெண்டிங் ஐட்டம் இப்போ.
elon musk பேச ஆரம்பித்தோடனே இது இன்னும் மிகப்பெரிய அளவில் பேசுகிறேன்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ இது ஒட்டியே நம்ம சமீபத்திலே பார்க்குறோம், நிறைய இந்திய மாணவர்கள் அங்கங்கே இறக்கிறது, ஒன்றும் கொலை செய்யப்படுறாங்க, இல்லை அது சூசைடா அப்படிங்கிறது மாதிரி கூட இது போன்ற சந்தேக மரணங்கள் இருக்குது. உண்மையிலே அங்கே என்ன ப்ராப்ளம்?
சில இப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து குறிப்பிட்டு மத்திய தர வர்க்க மக்களில் வந்து ஃபேமிலிஸில் வந்து எப்படியாவது நம்ம பையனோ பொண்ணையோ வந்து வெளிநாட்டுக்கு போய் ஒரு டிகிரி வாங்கி வச்சிடணும் அப்படின்னு.
மிடில் கிளாஸ்லேருந்து
அதுக்காக என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிற சொத்தெல்லாம் வித்துடுறாங்க, வெள்ளி தங்கம் எல்லாத்தையும் விற்றுட்டு அதை பையனை எப்படியாவது அங்கே போயிட்டு நீ சமாளிச்சுக்கோ அப்படின்னு, பேங்க் லோன் பெரிய லோன் எப்படியாவது சமாளிச்சுக்கோ.
பேங்க் லோன் பெரிய லெவலில் வாங்கி அனுப்புகிறாங்க.
அந்த காலம் தாண்டி வந்துட்டோங்க. சில விஷயங்கள் நான் வந்து சொல்லியே ஆகணும். நான் இருக்கிற இடம் சான் ஹோசே. இந்த சான் ஹோசேல ஒரு யூனிவர்சிட்டி இருக்குது, சான் ஹோசே ஸ்டேட் யூனிவர்சிட்டி. இதில் வந்து 90% இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
ஓ
90, 10ல் 9 இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
ஆ
நீங்கள் வந்து உங்கள் கிராமத்துலேருந்து வந்திருப்பான் பையன், இன்னொரு பையன், அந்த அளவுக்கு வந்து அத்தனை பேர் இருக்காங்க.
ஆ
நல்ல ஸ்கூலு. ஏன்னா இங்கே வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா உடனே வந்து technical எல்லாம் computer science அது மாதிரி தான் டெக்னிக்கல் எஜுகேஷன்.
என்ன technical education or technical computer?
அந்த அங்கே வந்தாங்கன்னா அங்கே வந்து உடனே வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஓரளவுக்கு நல்ல வசதி இருக்குது. ஏன்னா அதுதான் சிலிக்கன் வேலிக்குள்ளேயே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது.
Okay okay.
யாரோ ஒருத்தர் மாமா மச்சான் ஏதோ ஒருத்தர் வந்து அங்கே ரெஸ்யூமே போட்டு ஏதோ வேலை வாங்கிடுவாங்க.
ம்
நம்ம அந்த H1Bல பண்ணால அது அந்த வழி போகிறதுக்கு.
ஏச்சு ஆ ஆ
பட் இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, நான் சில இடத்துல போய் பார்த்துருக்கேன். இவங்க அப்பார்ட்மெண்ட் வந்து 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் எடுத்துப்பாங்க. அந்த 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு சைன் பண்ணுறது 2 பசங்க சைன் பண்ணுவாங்க, நாங்கள் தான் இதில் இருக்க போகிறோன்னு.
ம்
ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா 15 பசங்க குடியிருக்காங்க.
15 பசங்க கூடியிருக்காங்க.
ஸோ இங்கே இருக்கிறது மாதிரி தான் அங்கேயும் பண்ணுறாங்க.
இல்லை, ரொம்பவே மோசங்க. ஏன் தெரியுமா? அந்த 15 பசங்க ஆண் பெண் ஒன்றும் இல்லை, வித்தியாசம் இல்லை. எல்லாரும் வந்து தரையில படுக்க போட்டிருப்பாங்க.
ஓ.
அப்படியே ஒரு 4 அடிக்கு 4 அடிக்கு 4 அடிக்கு. ஸோ அவங்களுடைய ரூம்னு கேட்டிங்கன்னா அவங்க கட்டில அவங்க படுக்கிற படுக்கையை சுற்றி இருக்கிற 4 அடி அதுதான் அவங்க ஸ்பேஸு.
ஆ
எல்லாருக்கும் வந்து ஒரு நாள் சமைக்கணும், இன்னொரு நாள் க்ளீன் பண்ணணும், அது மாதிரி.
ஆ ஒரு மாதிரி டார்மெண்ட்ரி மாதிரி இருக்கும்.
ஆமாம், டார்மெட்ரி மாதிரி. ஆனால் ரொம்ப அது புளி மூட்டையை அடைக்கிற மாதிரி அடிச்சிருக்காங்க.
கஞ்சஸ். ம்
அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பண்ணி தான் ஆகணுமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இதுல வந்து சக்சஸ் ரேட் வந்து அந்த அளவுக்கு கிடையாதுங்க.
ம் ம்
எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறது இல்லை. அப்போ வந்து நீங்க அங்க வேலை கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
அவங்க என்ன பண்ணுறாங்க? அதான் எனக்கு அந்த டவுட்டு வருது.
இது ஒரு பெரிய பிரச்சனை ஆயிட்டு இருக்கு.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் இப்படி அப்படி வேலை, அதாவது இன்ஜினியரிங் வேலை பண்ணாம ஒரு மற்ற வேலைகள்லாம் பண்ண, கிடைக்கிற வேலையை எடுத்துக்கிறது அது மாதிரி.
மற்ற வேலைகளை கிடைக்கிற வேலையை ஏதோ ஒன்று.
ஆனால் இதெல்லாம் வந்து பிடிபட்டீங்கன்னா அவங்களை டிபோர்ட் பண்ணுவாங்க.
ஓ.
இது மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா இதெல்லாம் டென்ஷன் அதிகமாக இருக்குது. இதனால வந்து சில பேர் வந்து ஐயோ இப்படி ஆறுதுன்னு அது ஒரு விஷயம் சாகிறதுக்கு, தங்களை தங்களை கொன்றுறதுக்கு. இன்னொன்று என்னன்னா, சில இடத்துல நான் வந்து பார்த்தது என்னன்னா, ரேண்டமாக வந்து ஒரு இந்திய பையனை வந்து வச்சு பண்றாங்க. அது மாதிரிலாமும் நடக்கிறது. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா சில இஸ்லாமிய குரூப்புகள்னு சொல்லலாம்.
ம்.
ஆனால் அது இன்னும் கரெக்டாக வந்து எந்த இதுலேயும் வந்து கையும் களமா அந்த பதித்த மாதிரி தெரில.
கரெக்ட். ம்.
எல்லாமே வந்து ஒரு மாதிரி மெத்தனமாக போயிட்டு இருக்கு.
ம்.
ஓரளவுக்கு போலீஸ் அமெரிக்கால முன்ன இருந்த அளவுக்கு எஃபிஷியண்டா இப்போ இல்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஓ.
ஸோ இது வந்து பார்க்கணும், பொறுத்திருந்து பார்க்கணும்.
ம்.
சுச்சிர் பாலாஜிக்கு நியாயம் கிட்டும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு இளம் வயதில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர் திடீரென்று மரணம். அது இப்போது வரை தற்கொலையா மரணமானு தெரியல. சொன்னது மாதிரி அதுவும் அந்த குடும்பத்தினரோடெல்லாம் நீங்கள் பேசியிருக்கீங்க. உண்மையிலே அந்த தாய்க்கு அந்த நீதி கிடைக்கணும். அமெரிக்கா நீதிமன்றம் அந்த விசாரணை அவங்களுக்கு அந்த நீதியை வழங்க வேண்டும் அப்படின்னு உங்கள் சார்பாகவும் ShreeTV நேயர்கள் சார்பாகவும் நம்ம ஒரு வேண்டுகோளாகவும் பிரார்த்தனையாக வைக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மிக முக்கியமான தகவல்களை, இன்னும் சொல்லப்போனால் இந்த சுச்சிர் பாலாஜி விஷயத்தை இது வரைக்கும் தமிழ் மீடியா யாருமே பேசலை, நம்ம பேசியிருக்கிறோம். இது போன்ற முக்கிய தகவல்களை தொடர்ந்து உங்களிடம் கேட்டு பெறுவதில் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நமஸ்காரம்.